Hi friends, இன்றைக்கி நாம் என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே. ஒரு Busy-யான மார்னிங் ரொட்டீன் vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஐயோ பால் பங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ், பால் பங்கிச்சு. இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு என்னோட முதல் வேலை வந்து எப்போவுமே காலையில் எழுந்தோடனே என்னோடய ஃபஸ்ட்டு வேலை காஃபி போடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் பாலை வச்சுட்டு வந்து வீடியோ எடுக்கலான்னு சொல்லி அங்கே வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வந்து பால் பொங்கி வந்துச்சு. நல்ல வேலை நான் வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து எங்கள் லீவ் டைமில் எங்களோட மார்னிங் ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து இந்த vlogல பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து அவங்க தங்கத்தை எழுந்துக்கூடாமல் தூங்க வச்சுன்னு இருக்காரு. தூங்கலையா? அவர் என்ன பண்ணுறாரு அப்படி கீழே பாருங்களேன். இப்போ பாருங்க, போஸ் கொடுத்துன்னு பத்துன்னு இருக்காரு. அவரை போய் இவர் வந்து தூங்க வச்சுன்னு இருக்காரு. அவருங்க அவர் எழுந்தார், அவ்வளோதான், அவர் ஜம்ப் பண்ணிடுவார். ஒன்னுடி தூங்காத குழந்தை எதுக்கு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டின்னு காலையில் எது எப்பவுமே எங்கள் வீட்டில் நடக்கிற விஷயம்தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இவர் எழுந்து எழுந்து வரதும் அவரை தூக்கி தூக்கி போட்டு ஆட்டுறதும் இப்படியே தான் போவோம் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மார்னிங் ரொட்டீன்.
ம்.
ஆய் சொல்கிறாராம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நின்று சொன்னாதான் இங்கே நின்று அப்படி தெரியும், பின்னாடி போ. ஆ ஆய் சொல்கிறீத்தவங்க. ஹாய், Good morning.
ஆ. ம்.
இதே தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்கும் எங்கள் வீட்டில். இதான் மார்னிங் ரொட்டீன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ஆ ஆ குடிக்கணும் பாருங்க, குழந்தை சொல்றான் ஆ குடின்னு.
ஆ குடின்னு இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட காஃபி குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையே எனக்கு எப்பவுமே மார்னிங்ல.
ஓஹோ தங்க அம்மாவை டம் டம் போடுறான், போடா போடா.
அப்படி போட்டு போயிட்டேன். பாரு, மிஷின்ல துணி போட்டேன், இன்னும் எவ்வளோ துணி இருக்கு பாரு மிஷின்ல போடுறதுக்கு.
ம். ஓ ஈ.
சொம்பு எத்துனுண்டா அவர் குடிக்கிறதுக்கு. இதுல ஊத்தணுமா?
ம்.
யாருக்க ஊத்தி என்ன பண்ணணும்?
ஆ குடிக்கணும்.
ஒண்ணு கேட்டனா?
ம். ம். ரகல பையன் ரகல பண்றான் பாரு.
அவரு பேரு ஓ
ம். தங்கம் இங்க பாரு.
எப்படி ஷாக் ஆகுப்பா?
ஆ ஓ ஷாக்காவு ஷாக்காவு ஷாக்கோ கோர ஷாக்கோ கோர அப்படின்ற மாதிரி அவர் ஷாக் ஆவாரு.
எது துணி கிட்ட போயிட்டாரு. துணி எவ்வளோ துணி இருக்கு பாரு மிஷின்ல போடுறதுக்கு.
ம்.
நீ தூங்கி ஏந்து.
அதுதான் இப்போ போட போறானேன்னா எனக்கு பதில் என் மகன் பண்ண போறான்.
அம்மா நடி அம்மா ஆ
ம் ம் ம். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து வாஷிங் மிஷினில் ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு வராரு. அவங்க அம்மாவை போட சொல்கிறாரு அவர். ம்.
விட்றா எத்துன்னு இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே.
Happy independence day
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் நான் தடி போதும், கட் பண்ணு. நோ வீடியோ முன்னாடி நான் ரொம்ப குட் கேர்ள். ஏய் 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 போடுப்பா, அப்பா டம்ளர் போடுப்பா, அப்பா போடுப்பா, டம்ளர் போடுப்பா, டம்ளர் போடுப்பா, போடுப்பா, அப்பா போடுப்பா.
அம்மா புள்ளி அடிக்க வராங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னை காப்பாத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பே கேட்டு தாப்பால் போட்டு வச்சுக்குது, என்னை காப்பாத்துங்கோ. கஜ கஜா என்னை காப்பாத்துங்கோ.
நான் அடிக்க வரேன், நான் வரேன், அது கையில இருக்குது தூக்கி வருது.
அப்போ அடிப்பியா தங்கா? அப்பா பாவம் தானே. ஐயா
ஐயோ, இட்லி மூடாதான்ட்டு உன்னால இட்லி ஊத்தி வச்சுட்டு இட்லி குடுனானு.
இன்னொரு தங்க, நீ தான் அப்பா அடிக்க வந்தல்ல, அப்போ காவும் பேச்சு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் காலைல டிஃபன் என்ன பார்த்தீங்கன்னா என்னன்னு எனக்கே தெரியல. இட்லி மட்டும் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாச்சும் செய்யணும் நான்.
செய் பாப்பா, எதனா ஒன்று செய் பாப்பா, நான் சாப்பிட்றேன். நீ வெறும் தண்ணி வச்சா கூட நான் சாப்பிடுவேன்.
ம் சரி, சுடு தண்ணி வச்சு தரேன், தொட்டு சாப்பிடு.
ஆ நீ பரவாயில்ல, சும்மா சொன்னேன்.
இன்னைக்கு வேற வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். நான் டிஃபன் பண்ணிட்டு போய் குளிச்சுட்டு வந்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு தான் நான் சாப்பிடுவேன் வெள்ளிக்கிழமையில மட்டும்.
ம் பாரு,
அவ்வளோ பக்தி.
ஓ முத்தி போயிடுச்சு.
ஆமாம்,
தங்கம் என்னடி பண்றீங்க? இங்க பாருங்க, என்ன பண்றீங்கடி? அப்படின்னு
அவரு அந்த கிச்சன் ஃபுல்லா ஒரு க்ளீன் பண்ணி ஃபுல்லா என்னென்ன சொல்லிடுவேன்.
அவர் அவரோட ராஜ்யம்.
சமையல் செய்யும்போது அம்மா சமையல் செய்யும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு கம்முன்னு போயிடுவான்.
ம் ம் ம்
ஆனா இதை விட்டு வெளில போக மாட்டான். இதை இங்க நோண்டுவான், இங்க நோண்டுவான், இதை நோண்டுவான். என்னை மட்டும் தனியா விட்டுருவான் டிஸ்டர்ப் பண்ணாம. ஆனா இதெல்லாம் நோண்டி எனக்கு நிறைய வேலை வச்சிருவான்.
தங்கம் என்னடி பண்றீங்க? ஆ சரி.
ஹலோ சொல்ல, ஹலோ.
ஆ வாயில கூடாது அதெல்லாம். தங்கம் என்னடி பண்றீங்க?
நீ அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, கட் பண்ண வீடியோவை.
ஆ ஆ
ஏய் நான் சொல்றதை
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூனை உருட்டுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி உருட்டுது பாருங்களா. எது மேலே எது மேலே நின்றுக்கிட்டு அவர் எதை பண்ணுறாரு, என்ன வேலை பண்ணுறாரு பாருங்களா.
சாமான் தேய்க்க போறாரு அம்மாவுக்கு.
சாமான் தைக்க போகிறாரு அம்மாவுக்கு. ஆ
என்ன இருக்கு உள்ள?
தங்கம் நடிக்குது.
விழுந்துற போற நீ இப்படி வாயா தயவு செஞ்சு.
இதெல்லாம் அஃபென்ஸு.
ஏய் அடிக்கவே இல்லை. ஏய் ஏய் இவரா போடா போடா வெளில போடா போடா போடா.
நீ பயம் சொல்லுனா, பயம் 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 சொல்லுங்க. அம்மா பாப்பாவுக்கு சொல்லுங்க பயம். போயிட்டு போய் போய் சொல்லுங்க, போயிட்டு சொல்லுங்க, பயம் சொல்லுங்க.
ஆ ஆ வீடியோ பார்க்க.
கூடு பாப்பா, பாப்பா கூடு பாப்பா. பயம் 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 சொல்லுங்க, பயம் சொல்லுங்க பாப்பா கிட்ட.
வாடி.
ஏம்பா என்ன பண்றா?
நான் பேர் குளிச்சு ரெடி ஆயிட்டேன்.
ம் ஆ
ஃபுல்லா க்ளீன் பண்ணியாச்சு. கீழ் வாரி இவர் ஒருத்தரு
வந்துருவாரு பேபே பேபேன்னு. கீழே ஊத்திடாண்டி தண்ணியா. அவன் தண்ணி.
பெருகியாச்சு, விளக்கு ஏற்றணும்ல, அதனால வீடெல்லாம் பெருக்கணும் இன்னும்.
ஆ ஆ ம் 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 ஓகே ஓகே.
என்ன பண்றீங்க? ஆ சேர் மேலே ஏற போறாராம் ஃப்ரெண்ட்ஸ் அவரு. இது பாருங்க, அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு சொம்பு கொடுத்தா எதுவுள்ள போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. பூ சாப்பிட்டியாடி தம்மா? பூ சாப்பிட்டியா? யார் விட்டுன? அம்மாவா? ஏ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி துணி எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்கு பாருங்க. நான் வந்து செகண்ட் ரவுண்டு துணி போட்டாச்சு, மிஷின் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்டு எடுத்து காய போட்டாச்சு. இது செகண்ட் ரவுண்டு, இது வந்து தேர்ட் ரவுண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இப்போ நான் போயிட்டு அம்மா போய் குளிக்க போயிருக்காரு. நான் போயிட்டு அதுக்குள்ளே நான் பாருங்க, நான் வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டேன். அம்மு இப்போ தான் குளிக்க போயிருக்காரு. நான் போயிட்டு இப்போ வந்து மூஞ்சிக்கு பவுடர் அடிச்சுட்டு வீட்டை பெருக்கி விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி பத்து ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எங்கள் வீட்டில் சாப்பிடல. எங்கள் தங்கம் மட்டும்தான் சாப்பிட்ருக்காரு. நாங்களாம் இன்னும் சாப்பிடல. அம்மு வந்தால் தான் சாப்பிட்ணும். உங்கள் வீட்டிலலாம் என்ன டிஃபன் அப்படி சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீட்டை பெருக்கிட்டு இருக்கேன். நானே வீடியோ எடுத்துன்னு நானே வீட்டை பெருக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தங்கம் வந்து விளையாடின்னு இருக்காரு. எங்கள் பாருங்க, அவங்க உட்காந்துன்னு. அவர் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து வீட்டை பெருக்கி முடிச்சிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்துடுவார், அம்மா தொடப்ப கொடு தொடப்ப கொடு நான் பெருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மு இன்னமும் குளிச்சுன்னு இருக்காரு. நான் கட கட கடன்னு வீட்டெல்லாம் பெருக்கி முடிச்சாச்சு.
தங்கம் என்னடி பண்ணுறீங்க? ம் இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து அந்த டப்பாவில் உக்காஞ்சிட்டு மேலே போப்புறாருங்களாம். அதை பாருங்க, மேலே கயிறு கட்டி வச்சுக்கிது. அந்த கயிறில் வந்து உக்காஞ்சி இவர் இந்த டப்பாவில் மேலே ஏறி போப்புறாராம். அமகலத்தை பார்த்தீங்களா? ரொம்ப சேட்டை பையன், அவங்க அம்மா மாதிரியே கீழே விழுந்தது. என்னப்பா பண்ணுறீங்க?
பூஜைலாம் பூஜை பண்ணோம்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
பூஜைலாம் பூஜை பண்ணுமா? பூஜைக்கு பூஜை பண்ணுமா?
பூஜைக்கு பூஜை பண்ணக்கூடாது, சாமி கும்பிடணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல விளக்கேற்றி சாமி கும்பிட்டு தான் நான் சாப்பிடுவேனே.
ஓ ஆஹா. ஓ ஓ
அதனால அதை ரெடி பண்ணுங்க. அப்புறம் குத்துனாங்க இல்லையா?
என்னப்பா பண்றா நைனா? அம்மாக்கு அம்மாக்கு ஹெல்ப் பண்ணு நைனா.
நீ அந்த மாதிரி கேட்கவே தேவை, தயவு செஞ்சு அப்படியே இரு. ஒரு ஒரு வீடியோ ஆரம்பிக்கும் போது என்னப்பா பண்ற? நான் ஏய் எழுந்துடும், ஈரத்துல உட்காந்து பட்டை சில ஈரமா போச்சு. அம்மா கோலம் போடுறேன், அம்மா கோலம் போடுறேன். இங்க பாரு,
தங்கம், அப்பு தங்கம் அங்க பாரு.
இங்க பாரு, ஈரமா எடுப்பது பட்டை சேர்ந்துரு.
ஆல்ரெடி ஈரமாயிடுச்சு பட்டைஸ், குட்டி பட்டைஸ்.
கோலம் போட்டுறேன் வெள்ளிக்கிழமைல.
ஓ பாரா,
எப்படி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க என்னோட கோலம்.
நல்லா இல்லை, நானே சொல்லிடுறேன்.
ஏய்
நோய்ப்பா ஆ நிறைய வேலை இருக்குது எனக்கு, எனக்கு நிறைய வேலை இருக்குது.
நான் வேலை இருக்கு அவருக்கு வேணுமா இது?
என் வேலை எதுவுமே. ம் பாருங்களேன், எங்கே மட்டும் போகிறான்னு மட்டும் பாருங்களேன். அது கோலத்தை கலக்கிட்டு போகலாம் போட்டால பாருங்களா, அங்கே பாரு, பாருங்க, கோலத்தை கலைக்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூ வாங்கலாம்னு நினைச்சா
அவர் போடுறாராம் கோலத்தை கலைச்சிட்டு பார்த்தீங்களா?
கையை வர கையை வர அழகு.
ஆ அவரு ஜீனியஸ்.
ம் முடிஞ்சிச்சு.
ம் எங்கள் ரெண்டு பேரும் இப்போ பாருங்களேன், எங்கே போகிறாரு மட்டும் பாருங்களா. வா, உனக்கு இருக்குதுப்பா, வாப்பா. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ம்
அவ்வளோதான் சாமி கும்பிடலாம்.
மணி பத்தாயிடுச்சு, இன்னும் சாப்பாடு போடாமல் கொடுமை பண்ணுறா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ அம்மா பக்கம் ஒரு பக்கம், புள்ள ஒரு பக்கம், பாவம் மாட்டின்னு முழிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் நான்.
நீ உனக்கு தான் டிஃபன் ரெடி பண்ணி வச்சிரு, நீ சாப்பிட வேண்டியதான். நான் நான் வந்து விளக்கு ஏற்றிட்டு தான் சாப்பிடுவேன் வெள்ளிக்கிழமைனா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் எதனா ஒரு நொட்டை கதை சொல்கிறா ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
நொட்ட கதை இல்லை.
ஆ நொண்டி கதை.
இல்லை சாமிக்கு பூ போடலான்னு பூ வாங்கலான்னு பார்த்தா பூ சவுண்டு கேட்குது.
ம்
வெளியே போய் பார்த்தா அந்த கோடியில அந்த இடியாப்ப கதை அந்த மாதிரி பூக்கார பிடிக்கவே முடியல.
புட்டு கதையா? புட்டு புட்டு இடியாப்பம்.
அநியாயத்துக்கு சாமி பூவே போடல பாரு. அதுதான் வெளியே போய் பார்க்கறதுக்குள்ள தெரு கோடியில இருக்கிறாங்க.
கூப்பிடணும், பூ நில்லுங்க அப்படின்னு கூப்பிடணும் நீங்க.
நான் வெளியே போனாதானே கூப்பிடுறதுக்கு, நான் போறதுக்குள்ளே அங்க இருக்கிறாங்களே, நான் எப்படி கத்துறது?
ஆஹா எலி எலி நோண்டுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே என்ன நோண்டுதுன்னே தெரியல எலி.
இப்ப ஏன் வீடு சுத்தமா இருக்குது?
அதை தான் எலி எலி தங்கம் இங்கே பாரு தங்கம், இடத்தெல்லாம் குப்பையாகிறான்.
ம் நமக்கு வேலை வைக்கிறான்னு சொல்லு.
அம்மாவுக்கு வேலை செய்கிறான். தங்க நேது அது நேது அது? அப்புறம் எது கையில் வச்சுக்கிறீங்க? கீழே போட்டுருங்க, கீழே போட்டுருங்க. அதை கீழே போட்டு, கீழே போட்டு, ஆ கீழே போட்டுரு, தூக்கி போட்டுரு, தூக்கி போட்டுரு. ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் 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 சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
மிஷின்ல துணி போட்டல, அது எடுத்து போறேன்.
ஆமா.
அப்பதான்
ஓ என்ன இது இது கையில
இங்க இருந்து அப்படியே மேலே ஏத்திடலாம்ல.
ராமர் பாலம் மாதிரி மேலே போயினே இருக்குது.
அதான் மேல படிக்கட்டு ஏறது கஷ்டமா இங்கேருந்து மேலே அப்படியே ஏற்றிடலாம் பாரு.
ஆ ஆ ஆ பாருடா,
எப்படி செம்ம ஐடியால
யார் ஐடியா அது? உந்தா இருக்காதா?
எந்துதான்
இல்லையா, அந்த அளவுக்குலாம் நீங்களாம் பண்ண மாட்டீங்களே.
என்னோட ஐடியா தான் சார்.
ம் ஏய் பாப்பா, இப்போ சொல்லு.
செம்மையா என்னோட ஐடியா பாரு.
ம் ம்
அதுவும் அவன் கயிறு அவுத்தா இவ்வளோ தூரம் வர மாட்டேங்குது, இங்கே வச்சு அங்கேருந்து எடுத்து எடுத்து போய். இப்போ மூணாவது ரவுண்டு துணி போட போறேன்.
ஓ பாரா. ம் வேற லெவல் தான். தாங்குமா தாங்குமா? யார் இழுப்பாதா?
மேல ஒரு ஜீவன் இருக்கு,
யாருது யாருது?
அந்த ஜீவன் உள்ள இருக்கு. இப்போ இதை போடணும் மிஷின்ல.
ஆ
லோகா லோகா,
போட்டாச்சாப்பா? முடிஞ்சுதா?
அவ்வளோதான். நம்ம துணி தான் போடணும், காலி.
ஓ ஓகே.
ஓகே,
இதோ
அது தூக்கத்தை மட்டும் எடு.
அதான் காணவே காணோமே அந்த பையன். வருவானா வரமாட்டானான்னு தெரியலையே.
இவர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சுட்டு ட்ரெஸ் போடாம சுத்தின்னு இருக்காரு. நான் வந்து விளக்கேத்தி சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே எல்லாம் அச்சோ கை வச்சுச்சா?
ஓ
ஓகே, வெளியில விளக்கேத்திருக்கல, அதுல போய் என் தங்கம் வந்து உட்காந்து இப்படி இப்படி பண்ணின்னு இருக்காரு. அததான் அது
போட்டா போட்டா போட்டு பொழந்து கிழிந்துருவான்.
அப்பாவும் பிள்ளை சண்டை போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்தி சண்டை. எங்கள் வீட்டில் ஃப்ரைடேனா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து நான் சாமி கும்பிட்டு தான் வந்து எப்போவுமே சாப்பிடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அம்மு வேலைக்கு போனாருன்னா நான் சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். அவர் வீட்டில் இருந்தாலே எனக்கு வேலையே ஆகாது. முறைக்கிறாரு என்ன. எதுவாக இருந்தாலும் கேமராக்கு முன்னாடி பண்ணு, ஏன் பின்னாடி பண்ணுற?
நான் உன்ன மாதிரி உங்ககிட்ட இருந்து கற்றுக்கினேன்.
ஓஹோ, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் டிஃபன் சாப்பிட போகிறோம்.
ஆமாம்,
என்ன டிஃபன் நம்ம இல்லை?
நான் செஞ்ச இட்லி.
நீ செஞ்ச இட்லி அவ்வளோதான் உனக்கு.
ஆமாம்
நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வந்து டிஃபன் பண்ணேன். இட்லி சுட்டு தக்காளி தொக்கு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படி சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
நீங்கள் ஃப்ரைடேலாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படி சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ போய் சாப்பிட்டு வந்துடுறோம். எங்களோட Busy-யான மார்னிங் ரொட்டீன் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
பாய்.
டெய்லி காலையில் இந்த மாதிரி தான் எங்கள் தங்கத்தை சமாளிச்சுட்டு நான் வீட்டு வேலையும் செஞ்சு நிற்பேன். இன்றைக்கி அம்மு இருக்கிறதால தெரியல அந்த அளவுக்கு. அவர் வந்து எங்கள் தங்கத்துக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டாரு. நான் வந்து இன்னைக்கு ஊட்டல. ஓகே, முடிச்சிடலாமா?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கவிதா சதீஷ் சேனலை பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ரெஸ் பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோல
பார்க்கலாம்.
பாய் சொல்லுங்க தங்கம்.
அ அ அ அ அ.